ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே சண்டே இல்லைங்களா, ஒரு ½ கேஜி மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு டியூட்டி இருக்கிறதுனால நான் காலையிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய ஸ்டைலில் நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்வேங்க. அதை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சின்ன பசங்க கூட செய்யலாம், பேச்சுலர்ஸ்க்கு இல்லை இப்போ தான் வந்து மேரேஜ் ஆகிருக்கு, தனியாக இருக்கீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அரைச்சி அப்படி இப்படிலாம் செய்கிறதெல்லாம் எனக்குமே வராது. பாருங்கள், மட்டன் நல்லா கழுவிட்டு நான் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கிறேன் பாருங்கள். என்னுடைய குக்கர், இந்த சின்ன குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துருங்க. ஏன்னா மட்டன் வந்து சீக்கிரம் வெந்துருமா, இவ்வளோ சீக்கிரம் வெந்துருமா அப்படிலாம் உங்களுக்கு டவுட் இருக்கும். அவங்கவுங்க குக்கரோட இதை பொறுத்துங்க. அது ஒரு ஒருத்தருக்கும் 20 நிமிஷம் கூட ஆகும். எனக்கு வந்து 10 நிமிஷத்துலேயே நல்லா நான் வெந்ததும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தாளிக்கிறதுக்காக அந்த ஹோல் ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி நம்ம வீட்டில் சரியாக போச்சு. இல்லாததை பற்றி நான் எப்பவுமே யோசிக்க மாட்டேன், இருக்கிறத வச்சு செஞ்சுடுவேங்க. இட்லி தாங்க காலையிலேயே வந்து மட்டனுக்கு வந்து இட்லி தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுக்குமே வந்து லஞ்சு இன்றைக்கி வேண்டான்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு மனசு கேட்காது இல்லைங்களா. நல்ல வெயில், மத்தியான நேரத்தில் எங்கே ஹோட்டல் இருக்குது, சண்டே வேறு இன்றைக்கி, எங்கே ஹோட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் போயிட்டு சுற்றணும் இல்லைங்களா, வெயிலில் அலையணும். அதுக்காக நான் அந்த இட்லியே ஒரு 4 இட்லி எடுத்துகிட்டு போகிறீங்களான்னு கேட்டேன். சரின்னு சொன்னாங்க. அதுவே பேக் பண்ணிட்டேங்க நான். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு லஞ்சு வேண்டான்னு சொன்னாங்க. இல்லைன்னா காலையில் எப்பவும் போல் நம்ம வந்து எழுந்து நான் சாப்பாடு வடிச்சிருப்பேன். லஞ்சு வேணான்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து மனசு கேட்கல. நல்ல வெயில் இல்லைங்களா, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே அனல் இருக்குது, ஃபேன் போட்டுக்கிறோம், ஏசி போட்டுக்கிறோம். அவங்க கம்பெனிக்கு வெளியில் வந்து வெயிலில் அலையணுமேன்னு சொல்லிட்டு இட்லியே கொடுத்து விட்டாங்க. நல்லா வெங்காயம் அந்த எண்ணெய் ஊற்றி அந்த ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, மசாலா ஐட்டம் அதெல்லாம் போட்டதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. எனக்கு வந்து என்னுடைய கிரேவி எல்லாமே நல்லா வெங்காயம் வந்து வதங்கணும். அப்போதாங்க நல்லாவும் இருக்கும். எந்த குழம்பா இருக்கட்டும் வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது மட்டும்தாங்க, அது வேறு எதுவுமே கிடையாது. மட்டனில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுனா நல்லாயிருக்கும். கசகசா, சோம்பு, இஞ்சி பூண்டு, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி விட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து அந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றுனா 2 பேருக்குமே இறங்காதுங்க. அப்பாவுக்கும் சரி பிள்ளைக்கும் இறங்கவே இறங்காது. அப்புறம் அது நான் மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு சிம்பிளாக இருந்தாலும் இந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும் 2 பேருக்குமே. கொஞ்சமாக நம்ம குழம்பு மிளகாத்தூள் வீட்டுக்குள்ளே அரைப்போம் இல்லைங்களா, அதுதான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா பொடி போட்டிருக்கேங்க. இவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, 10 நிமிஷம் தான் நம்ம குக்கரில் வெந்துருச்சு. என்னோடய பெரிய குக்கர் கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் இதில் வந்து பார்த்திங்களா சீக்கிரம் வெந்துடும். ஒரு பக்கம் வந்து நான் வந்து முட்டை வேக வச்சுட்டு இருக்கேங்க. காலையிலுமே கூட ரொம்ப நம்ம வந்து வேக வச்ச முட்டை ஒன்று சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க ஹெல்த்துக்கு.
அதனால் ஒரு பக்கம் முட்டை வெந்துக்கிட்டு அவருக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு, ஹரிஷ்க்கு சாப்பிட்றதுக்கும் வேக வச்சு வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது எல்லாமே வந்து நல்லா கொதி வரட்டோங்க. அந்த மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே கொதிச்சா நம்ம குழம்பு ரெடிங்க. அவங்களுக்கு நான் வந்து இட்லி எல்லாம் வந்து பேக் பண்ணியாச்சு. குழம்பு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பும் இட்லியும் இதே தான் நான் பேக் பண்ணதுனால நான் வந்து அது ஆல்ரெடி பேக் பண்ணிட்டேன். பாருங்கள், முட்டை நம்ம வேக வச்சு இல்லைங்களா, அது வந்து சரியாக வேகலை. அதனால் இதை வந்து கொஞ்சமாக உப்பு மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது இன்னும் நல்லாவே வெந்துருச்சு. டெய்லியுமே ஒரு முட்டை எடுத்துக்கலாம். ஆனால் இதை வந்து இப்போ காலையில் நான் வந்து சாப்பிட கொடுக்கல. பாயில்டு எக்கு தான் காலையில் சாப்பிடணும். இதை மத்தியானத்துக்கு அவங்களுக்கு வந்து நான் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு கொடுத்து விட்டுருக்கேங்க. இவ்வளோ தான். டெய்லி ஒரு ஃப்ரூட்டில் ஆப்பிள் கொடுத்து விட்டுருக்கேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.